Hello friends, good evening. இன்றைக்கி நம்ம வீட்டில் கிராசரியெல்லாம் செக் பண்ணி எடுத்து வைக்கும்போது ஒரு கப்பு தட்டு அவல் இருந்தது, ஜவ்வரிசி இருந்தது. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். இது ஊறுறதுக்குள்ளே நமக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ரெண்டையும் இப்போ கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இது நனையிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சா போதும், தண்ணி வேஸ்ட் ஆகாமல் நம்ம அப்படியே இதை செய்யலாம். இந்த அவலை ஒரு மூணு தடவையும் ஜவ்வரிசியை ஒரு மூணு தடவையும் கழுவிட்டு இதில் ஒரு டம்ளர் தண்ணியும் இதில் ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக நனையிற அளவு தண்ணி இருக்குது, இது போதும். ஊறினோடனே தண்ணி ஃபுல்லாக இழுத்துக்கும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம வந்து இதை எடுத்து நம்ம அதுக்கப்புறம் செய்யலாம். இங்கே ஒரு நாலு சைஸ் ஸ்லைஸ் ப்ரெட்டை ஓரத்தை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இதையும் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த அவல் ஜவ்வரிசி கூட சேர்த்து பிசைஞ்சோம்னா வடை உதிராமல் நல்லா வரும். அதுக்காக தான் இப்போ இதையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும், இது டக்குன்னு ஊறிடும். நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியெல்லாம் நல்லா ஊறிடுச்சு, தண்ணியே இல்லை பாருங்கள். நான் ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். இது வந்து இரநூறு கிராம் அவல், இரநூறு கிராம் ஜவ்வரிசி. இப்போ வந்து இது ஒரு மணி நேரம் ஊற வச்சேன், நல்லா ஊறிடுச்சு. இருந்தாலும் நம்ம தண்ணி இருக்குதான்னு வடிகட்டி செக் பண்ணிக்கலாம். இது அதுக்கப்புறம் தண்ணி தேவைன்னா நம்ம அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட் ஒரு நிமிஷத்துலேயே ஊறிடுச்சு. இப்போ இதை வடிகட்டியில் போட்டு வடிகட்டியிருக்கேன். இப்போ இந்த இது இது கூடயே இந்த அவலையும் வடிகட்டிக்கலாம். இப்போ அவல் ஜவ்வரிசி ரெண்டையும் ஒரே வடிகட்டியில் தான் போட்டு வடிகட்டியிருக்கேன். கொஞ்சம் நெஞ்சம் தண்ணி இருந்தாலும் அது வடிஞ்சிட்டும். நம்ம பிசைஞ்சிக்கிட்டு தண்ணி பத்தலைன்னா அந்த தண்ணியை யூஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். அதுலேயே ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற ஜவ்வரிசி அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி மாதிரி வடிஞ்சிருக்கு. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச ப்ரெட்டையும் போட்டுக்கலாம். ப்ரெட்டு நல்லா ஊறிடுச்சு, ப்ரெட்டையும் போட்டுக்கலாம்.
இப்போ இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் போடும்போது இந்த மாதிரி பிசைஞ்ச மாதிரி போட்டோம்னா உதிராது. நான் ரெண்டு பெரிய வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எப்பயுமே கத்தியிலையோ அருவாமனையிலையோ கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் கையாலேயே தான் கிள்ளி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் சால்ட்டு தான் சேர்க்குறேன். அடுத்தது நம்ம சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. ஒரு டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் நம்ம வடிகட்டின தண்ணியை ஊற்றியே நம்ம பிசைஞ்சு வடை மாவு பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பதமாக பிசைஞ்சிட்டேன். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. நான் வடிகட்டி ஊற்றுனது ரொம்ப நல்லதாக போச்சு. அப்படியே நம்ம பிசைஞ்சிருந்தால் தண்ணி அதிகமாக இருக்கும். நான் வடிகட்டின தண்ணி அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வடை ஷேப்பில் தட்டி வச்சுக்கலாம். ஆனால் என் பசங்க வடைன்னு சொன்னால் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் இந்த தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம ஒரு உருளை ஷேப்பில் செஞ்சுக்கிட்டால் இதை வந்து ப்ரெட் ரோலுன்னு சொல்லி ஏமாற்றி அவங்ககிட்ட கொடுத்துடலான்னு நான் உருளை ஷேப்பில் நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம எண்ணெய் தொட வேணாம், தண்ணியே தொட்டுக்கலாம். நம்ம எந்த ஷேப் வேணாலும், நம்ம பிடித்தமான ஷேப் எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம்.
சும்மா அப்படி உருட்டிட்டு ரெண்டு பக்கமும் தட்டினிங்கன்னா உருளை ஷேப்பில் வந்துடும். இதெல்லாம் பசங்கிறதுக்கு பசங்களை ஏமாற்றுறதுக்கான ஒரு வழி. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்ச ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஓவல் ஷேப்பில் ஒரு ரெண்டு மூணு செஞ்சு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீள் வட்டமாக ரெண்டு மூணு செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வடை ஷேப்பில் செஞ்சோம்னா வடை தானே அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் நான் இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன். நமக்கு வேணால் நம்ம வடை ஷேப்பில் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம இதை போட்டு போட்டு எடுத்துடலாம். நம்ம உருளை வடிவத்தில் செஞ்சோம்ல அதை ஃபஸ்ட்டு போடுறேன். ஏன்னா இப்போ எண்ணெய் நிறையா இருக்கும்போதே அதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். நல்லா வெந்து தானாக மேலே எழும்பி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். நம்மளாம் இப்போ திருப்பி விட்டால் உடையும்.
ஒரு பக்கம் செவந்தோடனே மறுபக்கம் இப்போ திருப்பி விட்டுருக்கேன். கொஞ்சம் அவசரமாக திருப்பிட்டேன், அது வந்து கொஞ்சம் உதிர்ந்துருக்கு. அதே மாதிரி வானலில் பிடிக்குது. அதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இப்போ நல்லா செவந்து அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சொட சொடப்பெல்லாம் அடங்கிடுச்சு. அப்படியே முத்து முத்தாக அந்த ஜவ்வரிசி நல்லா அழகாக தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம ஓவல் சைஸில் தட்டி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜவ்வரிசி அவல் ரோல் ரொம்ப நல்லா ரெடி ஆகிடுச்சி. பார்க்கவே அழகாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. இது இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் ஒட்டுது வானல்லன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அவசரமாக திருப்பி விட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட இந்த இது வந்து பிடிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். முதல் ஈடு போடும்போது தான் பிடிச்சிது, அதுக்கப்புறம்லாம் பிடிக்கல ரெண்டாவது ஈடெல்லாம். அதனால தான் நான் திருப்பியும் வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக வந்ததுக்கு முதல் ஈடை வந்து பசங்கிட்ட கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எண்ணெய் காயாமல் போட்டிருப்பேன் போல இருக்குது, அதனால தான் பிடிச்சிருக்கு. அடுத்த ஈடெலாம் நல்லாவே வந்திருக்கு. இப்போ இந்த இதையும் நம்ம எடுத்துடலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஜவ்வரிசி அவல் வடை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பசங்களை ஏமாத்துறதுக்காக தான் நான் வந்து இந்த ரோல் சைஸ்லையும் இந்த ஓவல் சைஸ்லையும் செஞ்சேன். என்ன தான் செஞ்சாலும் நம்ம வடை சைஸில் செஞ்சது ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை வந்து சாஸ் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக தரலாம். செய்கிற நேரம் ரொம்ப கம்மி தான், சீக்கிரமாக ஊறிடுது. அது ஊறுறதுக்குள்ளே நம்ம தேவையான பொருளை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டால் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடுது. எண்ணெயும் இழுக்கலை, நான் ஊற்றுற எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. இது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.